ஒரு அழகான தமிழ்நாட்டின் கிராமத்தில் ஒரு பெரிய ஆலமரம் கிராமத்தின் நடுப்பகுதியில் இருந்தது. அந்த மரம் கிராமத்திற்கு பெருமையாகவும் தெய்வமாகவும் போற்றப்பட்டது. விவசாயிகள் அவர்களின் நிலங்களில் வேலை செய்து திரும்பிய போது அந்த மரத்தின் கீழ் ஓய்வெடுப்பார்கள். விலங்குகள் மற்றும் பறவைகள் எல்லாம் அந்த மரத்தின் கீழ் வாழ்ந்தன. ஒரு நாள் கிராமத்திற்கு ஒரு பணி செய்யும் வணிகர் வந்தார். அவர் அந்த ஆலமரத்தை பார்த்து, இந்த மரத்தை வெட்டி மரக்கட்டை தயாரித்தால் நான் உங்களுக்கு அதிக பணம் தருவேன் என்று சொன்னார். கிராமத்தினர் ஆச்சரியப்பட்டனர். ஆனால் பணம் கொடுக்கப்பட்டதால் சிலர் அதை ஏற்க முனைந்தனர். அந்த நேரத்தில் கிராமத்தின் முதியவர் சுந்தரம் அவர்கள் அனைவரையும் அழைத்தார். அவர் சொன்னார், இந்த ஆலமரம் நம் கிராமத்தின் மரபு, நம் தெய்வம் போன்றது. இது நமக்கு நிழலையும் உயிரையும் தந்திருக்கிறது. பணத்திற்காக இதை வெட்டுவது தவறாகும். ஆனால் சிலர் அவரது வார்த்தைகளை கண்டு கொள்ளவில்லை. அவர்கள் மரத்தை வெட்ட முயன்றனர். ஆனால் வெட்டிய தினத்திலிருந்து அந்த கிராமத்தில் அடிக்கடி சூறாவளி, எரிச்சல் மழை, தண்ணீர் தட்டுப்பாடு ஆகியவை வந்தன. அவர்கள் உணர்ந்ததும் அவர்கள் உடனே ஆலமரத்தை மீண்டும் வளர்க்க முயன்றனர். அதன் பிறகு கிராமத்துக்கு அமைதி திரும்பியது. அவர்கள் இயற்கையையும் மரங்களை காப்பதன் அவசியத்தையும் உணர்ந்தனர். பாடம்: இயற்கையை மதித்து காப்பாற்ற வேண்டும். நாம் செய்கிற ஒவ்வொரு செயலும் நமக்கு திரும்ப வரும்.